வணக்கம் friends, welcome to my channel. நாம் வெஜிடேரியன் மஞ்சூரியன் செய்வதற்கு ஒரு கப் கேரட், இரண்டு கப் முட்டைகோஸ், ஒரு கப் பொடியாக நறுக்கிய பீன்ஸ், இதனுடன் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் மைதா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, தேவையான அளவு தூள் உப்பு போட்டு நாம் இதை நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதை நன்றாக மிக்ஸ் செய்து தேவையான அளவு தண்ணீர் தெளித்து சிறு சிறு உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் எண்ணெய் காயவும் நாம் காய்கறி உருண்டைகளை போட்டு பொரித்து எடுத்து விடலாம். நாம் பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மிடம் எந்த காய்கறிகள் இருந்தாலும் பொடியாக நறுக்கி முட்டைகோஸ் கேரட்டுடன் சேர்த்து பொரித்தோம் என்றால் அருமையாக இருக்கும். நாம் வெஜிடபிள் உருண்டைகளை இவ்வாறு பொரித்து எடுத்த பின் கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற வேண்டும். நாம் எண்ணெய் காயவும் பொடியாக நறுக்கிய பூண்டு இரண்டு போட வேண்டும். பூண்டு நன்றாக பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை போட்டுவிட வேண்டும். நாம் வெங்காயம் போடவும் குடைமிளகாய் போட்டுவிடலாம். இப்பொழுது வெங்காயம் குடைமிளகாய்க்கு தேவையான உப்பை போட்டுக்கொள்ளலாம். நாம் பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய் சேர்த்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிதமான தீயில் இரண்டு நிமிடம் வேக வைத்தோம் என்றால் குடைமிளகாய் வெங்காயம் நன்றாக வெந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் குடைமிளகாய் வதங்கவும் நாம் soya sauce, chilli sauce, tomato sauce சேர்க்க வேண்டும். நாம் சாஸ் அனைத்தையும் சேர்த்த பின் ஒன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். சாஸ் நன்றாக மிக்ஸ் ஆகவும் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அரை கப் தண்ணீரில் கரைத்து ஊற்ற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கார்ன்ஃப்ளவர் மாவை நாம் அரை டம்ளர் தண்ணீர் ஊற்றி கரைக்க வேண்டும். நாம் இந்த சமயம் காய்கறி உருண்டைகளை போட்டுவிடலாம். நாம் நன்றாக சாஸுடன் மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை அரை கப் தண்ணீரில் கரைத்து இப்பொழுது சேர்த்து கொள்ளலாம். கார்ன்ஃப்ளவர் ஊற்றி ஒரு கொதி விட வேண்டும்.
நாம் இந்த சமயம் அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், செமி கிரேவியாக வேண்டுமென்றால் இன்னும் அரை டம்ளர் நாம் தண்ணீர் ஊற்றிக்கொள்ளலாம். ட்ரையாக வேண்டுமென்றால் நாம் இப்படியே வைத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், மல்லி இலை தூவி நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான வெஜிடபிள் மஞ்சூரியன் ரெடி. இது குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துவிட மிக அருமையாக இருப்பதோடு சப்பாத்தி, நான், ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.